வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ஏரியாவில் தான் இருக்குதுங்க. ஒரு வீடு ஒன்று ஆகிட்டு இருக்குது பாருங்கள், அதுதான் தார் ரோடுங்க. அந்த வீடு வந்து தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு 4வது சைட்டுங்க இது. அங்கே அந்த கட்டடம் தெரியுது பாருங்கள், அதுதான் தார் ரோடுங்க. மொத்தம் வந்து 2.75 சென்ட்டுங்க. தெற்கு பார்த்த சைட்டுங்க. 25 அடி ரோட்லேயே இருக்குதுங்க. 4 சைட்டு தள்ளி இருக்குது. இபி போஸ்ட்டும் பக்கத்துலேயே இருக்குதுங்க. வேணுனாலும் கரண்ட் உடனே எடுத்துக்கலாம். வீடு வேணாலும் கட்டிக்கலாங்க. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. லோ பட்ஜெட் தானுங்க. மார்க்கெட் ரேட்லேருந்து ரொம்ப கம்மிங்க. ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஏரியாவில் வந்துங்க கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இவர் கொஞ்சம் அர்ஜென்ட் அப்படிங்கிறதுனால விலை வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. இந்த கல்லுலேருந்து ஆரம்பிக்குதுங்க. இதானுங்க நம்ம பார்க்க வந்த சைட்டு. மொத்தம் வந்து 2 சைட் இருக்குதுங்க. 2.75 2.75 சென்ட்டுன்னு. அங்கே ஒரு கல் தெரியுது பாருங்கள், அது வரைக்குமே வந்துடுங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் ஊத்துக்குளிங்க. ஊத்துக்குளியிலேருந்துங்க படியூர் போகிற ரோட்டில் ஒரு 4 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம்.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.